வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சிவா பரிமேலழகர். முதலில் இலங்கை செய்திகள்.
சிங்கள tamil கட்சிகள் சுவிட்சர்லாந்தில் சந்திப்பு. இனப்பிரச்சினை தீர்வு குறித்து பரிந்துரைகள் முன்வைப்பு.
இலங்கை தீவில் நீண்ட காலமாக நிலவி வரும் இனப்பிரச்சினைக்கு பொருத்தமான தீர்வு காணும் நோக்கில் சுவிட்சர்லாந்து அரசாங்கத்தின் ஏற்பாட்டில் நேற்று மாலை கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றது. சுவிட்சர்லாந்தில் இடம்பெற்ற இந்த கலந்துரையாடல் இன்று புதன்கிழமை தொடர்ந்து இடம்பெறும் என தெரிவிக்கப்படுகின்றது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் மூத்த உறுப்பினர்கள், ஜேவிபியின் மூத்த உறுப்பினர்கள் மற்றும் tamil தேசிய கட்சிகளின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் உறுப்பினர்கள் மற்றும் சில முக்கிய பிரமுகர்கள் என பத்தொன்பது உறுப்பினர்கள் இலங்கையிலிருந்து கடந்த திங்கட்கிழமை சுவிட்சர்லாந்துக்கு சென்றிருந்தனர். சுவிட்சர்லாந்து அரசியல் யாப்பு முறைமை, குறிப்பாக அங்குள்ள சமஷ்டி ஆட்சி முறை உள்ளிட்ட அரசியல் நிர்வாக அமைப்புகள் பற்றிய கலந்துரையாடல் அங்கு இடம்பெறுகின்றது. அனுர அரசாங்கம் புதிய அரசியல் யாப்பை உருவாக்கும் போது இனப்பிரச்சினைக்குரிய தீர்வுகளும் முன்வைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் சுவிட்சர்லாந்து அரசாங்கத்தின் ஏற்பாட்டில் இங்கு நடைபெறுகின்ற இரண்டு இரண்டு நாள் கலந்துரையாடலில் சிங்கள tamil பிரதிநிதிகள் தங்கள் கருத்துக்களை முன்வைப்பர் என தெரிவிக்கப்படுகின்றது. ஆனால் இந்த கலந்துரையாடல் தொடர்பாக இலங்கை அரசாங்கம் அதிகாரப்பூர்வமாக இதுவரை கருத்து கூறவில்லை. கலந்துரையாடப்பட்ட விடயங்கள் அறிக்கையாக ஒவ்வொரு அரசியல் கட்சிகளிடமும் கையளிக்கப்படும் எனவும் உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
பாதாள உலக கும்பலுடன் தொடர்புடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்பில் ஜனாதிபதி வெளியிட்ட கருத்து.
சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளின் வீடுகளுக்கு சென்று லஞ்சம் பெற்றுள்ளதாகவும், சில அமைச்சர்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளை தங்கள் வீடுகளுக்கு அழைத்ததாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தெரிவித்துள்ளார். மத்திய அதிவேக நெடுஞ்சாலையின் கடவத்தை மீரிகம பிரிவின் கட்டுமான பணிகளை மீண்டும் தொடங்குவதற்கான தொடக்க விழாவில் பேசிய ஜனாதிபதி, சந்தேக நபர்கள் குழு மீதான விசாரணைகள் இலங்கையின் குற்றவியல் வலையமைப்பில் அவர்களுக்கு ஆழமான தொடர்பு இருப்பது தெரிய வந்துள்ளதாக கூறியுள்ளார். எவ்வாறாயினும் இந்த குற்றவியல் அரசியலை முடிவுக்கு கொண்டு வர அரசாங்கம் பாடுபட்டு வருவதாகவும், இதுவரை கைது செய்யப்பட்டுள்ள ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் போதைப்பொருள் வலையமைப்பில் சுமார் ஐம்பது சதவீதத்துக்கு பொறுப்பானவர்கள் என்றும் அவர் கூறியுள்ளார்.
பொருளாதாரம் சரிந்த பிறகு ஒரு தசாப்தம் இழக்கப்படுகின்றது என்று ஒரு பழமொழி உண்டு. இது ஒரு தசாப்தத்திற்கும் குறைவாக குறைக்கலாம். அதற்காக பட்ஜெட்டில் இருந்து பணத்தை ஒதுக்குவோம். இலங்கையில் மீண்டும் ஒருபோதும் நெருக்கடி ஏற்படாத வகையில் நாட்டை கட்டியெழுப்புவோம். உள்கட்டமைப்பை உருவாக்குவது மட்டும் போதாது, சட்டத்தின் ஆட்சியை உறுதி செய்ய வேண்டும். யாரும் நினைக்காத இடங்களை சட்டம் எட்டாத இடங்களை சட்டம் அடைகின்றது. எந்த சக்தியும் அதை திரும்ப பெற முடியாது. ஒரு நிலையான அரசை உருவாக்க நாம் அனைவரையும் சட்டத்தின் கீழ் கொண்டு வர வேண்டும். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல்கள் மேற்பரப்பில் உள்ள அரசை போன்று ஒரு கருப்பு அரசை உருவாக்கியுள்ளன. இந்த பாதாள அரசை நாங்கள் முற்றிலுமாக முடிவுக்கு கொண்டு வருவோம். தற்போது கைது செய்யப்பட்டவர்கள் நம் நாட்டில் ஐம்பது சதவீத போதைப்பொருள் வலையமைப்பை கையாண்டுள்ளனர். சில எம்பிக்கள் தங்கள் மாத வாடகையை எடுத்துக்கொள்ள அவர்களும் வீட்டிற்கு சென்று பணத்தை எடுத்துச் சென்றுள்ளனர். சில அமைச்சர்கள் இந்த மக்களை பணத்திற்காக வீட்டிற்கு அழைத்து வந்துள்ளனர். இதை நாங்கள் கடுமையாக எதிர்க்கின்றோம். பொதுமக்களிடமிருந்து ஒரு ரூபாயை கூட நாங்கள் வீணாக்கவில்லை. அரச இயந்திரத்தில் இன்னும் பழைய பழக்கங்களுக்கு அடிமையாகி இருக்கும் சிலர் இருக்கின்றார்கள் என்பது எங்களுக்கு தெரியும். இந்த மக்கள் புதிய அரசியலுக்கு ஏற்ப மாற வேண்டும் அல்லது அவர்கள் வெளியேற வேண்டும் என்று மேலும் தெரிவித்துள்ளார்.
இலங்கைக்கு வருகை தந்துள்ள அமெரிக்க அமைதிப் படை.
இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் இலங்கைக்கு புதிதாக வந்துள்ள அமெரிக்க அமைதி படையினரை வரவேற்றுள்ளார். இந்த தன் ஆர்வலர்கள் வடமாகாணம் மற்றும் வடமத்திய மாகாணங்களில் மூன்று மாத கால பயிற்சிக்கு பிறகு சேவை செய்ய உள்ளனர். இந்த அமைதி படையினர் இலங்கை மக்களின் வாழ்க்கை முறையை புரிந்து கொள்வதற்காக மூன்று மாதங்களுக்கு முன் சேவை பயிற்சியில் ஈடுபடுவார்கள். இந்த பயிற்சியின் ஒரு பகுதியாக அவர்கள் சிங்களம் மற்றும் tamil மொழிகளை கற்றுக்கொள்வார்கள். பயிற்சிக்கு பின்னர் அவர்கள் வடமாகாணம் மற்றும் வடமத்திய மாகாணங்களில் உள்ள சமூகங்களுடன் இணைந்து ஆங்கிலம் கற்பித்தல் மற்றும் சமூக வாழ்க்கையின் அங்கமாக செயல்படுவார்கள். அமெரிக்காவின் மதிப்புகளான சேவை, அமைதி மற்றும் நட்பு ஆகியவற்றை இந்த தன் ஆர்வலர்கள் நட்புறவை வளர்ப்பதன் மூலமும் உண்மையான அயல் வீட்டாராக வாழ்வதன் மூலமும் முன்னெடுத்துச் செல்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அமெரிக்க அமைதி படையினரின் வருகை அமெரிக்காவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான கலாச்சார மற்றும் மக்கள் நல்லுறவை மேலும் வலுப்படுத்தும் ஒரு முக்கியமான படியாக இருக்கும் என தெரிவிக்கப்படுகின்றது.
இரண்டாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி நான்கு மில்லியன் ரூபாய் மதிப்பீட்டு செலவில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் ஐந்து மாடி கட்டடம் ஒன்றை நிர்மாணிக்க அமைச்சரவை ஒப்புதல்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் இணைந்த சுகாதார விஞ்ஞான பீடத்திற்கு நவீன வசதிகளுடன் கூடிய ஐந்து மாடி கட்டடம் ஒன்றை நிர்மாணிக்க அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தலைமையில் செவ்வாய்க்கிழமை அன்று கூடிய அமைச்சரவை கூட்டத்தில் குறித்த யோசனைக்கு அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது.
இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் அரச பல்கலைக்கழகங்களில் இணைந்த சுகாதார விஞ்ஞானம் தொடர்பாக பட்டப்படிப்புகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் மருத்துவ ஆய்வுகூட விஞ்ஞானம், மருந்து வேதியியல் மற்றும் தாதியம் தொடர்பான துறைகளில் மூன்று விஞ்ஞானமானி பட்டப்படிப்புகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. தற்போது யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் இணைந்த சுகாதார விஞ்ஞான பீடத்தில் அனைத்து இனத்தவர்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தி நான்கு பாடத்துறைகளில் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு மாணவர்கள் கற்கைகளில் ஈடுபட்டிருக்கின்றனர். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் இணைந்த சுகாதார விஞ்ஞான பீடத்திற்கான கட்டிடத்தை நிர்மாணிப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் கிடைத்திருப்பினும் நிலவிய நிதி நெருக்கடிகளால் அதற்கான நிதி ஒதுக்கப்பட்டிருக்கவில்லை. அதன் அடிப்படையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் இணைந்த சுகாதார விஞ்ஞான பீடத்திற்கு மோசமான உட்கட்டமைப்பு வசதி பற்றாக்குறைகள் காணப்படுகின்றமை சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதனால் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் இணைந்த சுகாதார விஞ்ஞான பீடத்திற்கான விரிவுரை மண்டபங்கள், ஆய்வுக்கூடம், ஆய்வு கட்டுரை அறை, ஒதுக்கப்பட்ட பரீட்சை மண்டபம் மற்றும் கேட்போர் கூடத்துடன் கூடிய புதிய ஐந்து மாடி கட்டடம் ஒன்றை இரண்டாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி நான்கு மில்லியன் மில்லியன் மதிப்பீட்டு செலவில் நிர்மாணிப்பதற்கு கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
இடிந்து விழுந்த யாழ்ப்பாண ராசதானியை ஆண்ட சங்கிலிய மன்னனது மந்திரி மனை பாதுகாக்க தனியார் ஒருவர் தடை.
யாழ்ப்பாண ராஜதானியை ஆண்ட சங்கிலிய மன்னனது மந்திரி மனையை கடந்த பதினான்கு வருடங்களுக்கு மேலாக பாதுகாக்க நடவடிக்கை எடுத்தும் பயனளிக்கவில்லை என தொல்லியல் திணைக்களம் கைவிரித்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் இன்றைய தினம் பெய்த கனமழை காரணமாக தொல்பொருள் சின்னமான மந்திரி மனையின் ஒரு பக்கம் இடிந்து விழுந்துள்ளது. அது தொடர்பில் தொல்லியல் திணைக்களத்தின் யாழ்ப்பாண பிராந்திய உதவி பணிப்பாளர் உ ஏ பந்துல ஜீவவை தொடர்பு கொண்டு கேட்டபோதே அவ்வாறு தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண ராஜதானி காலத்திற்குரியதாக கருதப்படும் மந்திரி மனை பாதுகாக்கப்பட வேண்டிய தொல்பொருள் சின்னமாக இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வர்த்தமானியில் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து மந்திரி மனையை பாதுகாக்கவும் அதனை புனரமைக்கவும் பல்வேறு முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டன. ஆனாலும் அவை எதனையும் செய்ய முடியவில்லை. மந்திரிமனை அமைந்துள்ள காணியானது தனி நபருக்கு உரியதாக இருக்கின்றது. அவருக்கு சொந்தமாகவே மந்திரிமனை காணப்படுகின்றது. அதனால் அவரின் அனுமதியின்றி தொல்லியல் திணைக்களத்தால் எவ்வித நடவடிக்கையையும் எடுக்க முடியாதிருக்கின்றது. மந்திரிமனையை புனர் நிர்மாணம் செய்து பாதுகாப்பதற்காக இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு முதல் வடமாகாண ஆளுநர்கள், மாவட்ட செயலர்கள், தொல்லியல் பணிப்பாளர்கள் என மாறி மாறி வந்த அத்தனை பேரும் காணி உரிமையாளருடன் பல்வேறு கட்ட கலந்துரையாடல்களை முன்னெடுத்த போதிலும் அவர் எதற்கும் சம்மதம் தெரிவிக்கவில்லை. இந்நிலையில் குறித்த காணியை கொள்வனவு செய்வதற்கான முயற்சிகளும் முன்னெடுக்கப்பட்டது. அதற்கும் அவர் சம்மதிக்கவில்லை.
மந்திரி மனையை புனரமைக்க பல்வேறு தன்னார்வ கொடையாளிகள், உலக வங்கி என பல்வேறுபட்ட தரப்பினரும் நிதி உதவிகளை வழங்க முன்வந்தார்கள். ஒரு கொடையாளி ஐம்பது லட்சம் ரூபாவை வழங்கியும் இருந்தார். அவர் நிதி வழங்கி இரண்டு வருடங்களுக்கு மேலாகியும் காணி உரிமையாளரின் சம்மதம் இல்லாதமையால் புனரமைப்பு பணிகளை மேற்கொள்ள முடியாது போனமையால் அந்த கொடையாளி தனது பணத்தினையும் மீள பெற்றுக் கொண்டுள்ளார். இவ்வாறான நிலையில் மந்திரி மனை பல்வேறு சேதங்களை அடைந்திருப்பதால் அது இடிந்து விழாமல் இருக்கும் வகையில் எமது தத்துணிவின் அடிப்படையில் இடிந்து விழக்கூடிய நிலையில் காணப்படுகிற பகுதிகளுக்கு பத்தொன்பது இரும்பு கம்பிகள் பொருத்தப்பட்டு அவற்றை பாதுகாத்தோம். அந்த கம்பிகளை திருடர்கள் திருடி சென்றுள்ளார்கள். இது தொடர்பில் யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்தோம். போலீசார் அதனை ஒரு முறைப்பாடாக மாத்திரமே ஏற்றுக்கொண்டார்களே தவிர விசாரணைகளை முன்னெடுத்து திருடர்களை கைது செய்யவில்லை. இவ்வாறான நிலையில் தான் இன்றைய தினம் பெய்த மழையின் காரணமாக ஏற்கனவே இடிந்து விழக்கூடும் என எதிர்பார்த்து இருந்த கம்பிகள் பொருத்தியிருந்த பகுதி இரும்பு கம்பிகள் திருடப்பட்டமையால் இடிந்து விழுந்துள்ளது. தொல்லியல் சின்னமாக இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வர்த்தமானி மூலம் அறிவிக்கப்பட்ட மந்திரி மனை தனியார் ஒருவரின் சொத்தாக காணப்படுவதால் இதுவரை காலமும் குறித்த தனியாருடன் தொல்லியல் திணைக்களம் கலந்துரையாடல்களை நடாத்தி வந்தது. அவை எதற்கும் அவர் தனது சம்மதத்தினை தெரிவிக்கவில்லை. இவ்வாறான நிலையில் மந்திரிமனையின் ஒரு பாகம் இடிந்து விழுந்துள்ளது. அதனால் தொல்லியல் திணைக்கள பணிப்பாளர் நாயகம் இது தொடர்பில் சட்டமா அதிபர் திணைக்களத்துடன் பேசி அவர்களின் ஆலோசனைகளை அடிப்படையில் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை முன்னெடுக்க உள்ளோம் என தெரிவித்துள்ளார்.
வடமராட்சி கிழக்கு தாளையடி பகுதியில் மண் மாஃபியா கும்பலுடன் கடல் நீரை நன்னீராக்கும் சுத்திகரிப்பு நிலையத்திற்கு தொடர்பு.
யாழ் வடமராட்சி கிழக்கு பகுதியில் பல காலமாக மண் கொள்ளை பாரிய அளவில் இடம்பெற்று வருகின்றன. குறிப்பாக தாளையடி கடல் நீரை நன்னீராக்கும் சுத்திகரிப்பு நிலையம் அமைந்துள்ள இடத்திலிருந்து சுமார் இருநூறு மீட்டருக்கு உட்பட்ட இடத்தில் பல தொன் மண் அண்மை காலத்தில் அகழப்பட்டு வருகின்றது. குறித்த பிரதேசமானது கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக பாரியளவு மண்புட்டிகள் மற்றும் சிறு நாவல் காடுகளை கொண்டதாக காணப்பட்டது. தற்பொழுது இப்பிரதேசம் பாரியளவு பள்ளங்கள் மற்றும் குழிகளாகவே காணப்படுகின்றன. ஒரு குறித்த மண் மாஃபியா கும்பல்தான் நாள்தோறும் பல டிப்பர் மண்களை செம்பியன் பற்று தாளையடி கடற்கரை வழியா வீதி வழியாக சட்டத்திற்கு முரணாக இரவு நேரங்களில் மண் ஏற்றுமதி செய்கின்றது. குறிப்பாக இரவு நேரங்களில் எந்தவித பயமும் இல்லாமல் சட்ட ரீதியாக மண் அகழ்வது போல மண் கொள்ளை நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றனர் என தெரிவிக்கப்படுகின்றது.
மண் அகழும் பிரதேசத்தில் இருந்து மருதங்கேணி போலீஸ் நிலையம் சுமார் ஒரு கி கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. ஆனாலும் இதுவரை அச்சம்பவம் தொடர்பாக எந்தவித சந்தேக நபர்களும் குறித்த பிரதேசத்தில் கைது செய்யப்படவில்லை. இதேவேளை தாளையடி கடல் நீரை நன்னீராக்கும் சுத்திகரிப்பு நிலையத்தில் காவல் செய்யும் பணியாளர்கள் மற்றும் உத்தியோகத்தர்கள் இவ் மண் கொள்ளை சம்பந்தமாக இதுவரைக்கும் எந்தவித முறைப்பாடுகளும் செய்யவில்லை. வடமராட்சி கிழக்கு மண் வளத்தை கொள்ளையடிக்கும் சம்பவத்தை தாளையடி கடல் நீரை நன்னீராக்கும் சுத்திகரிப்பு நிலையம்தான் மேற்கொள்கிறதா எனவும் சந்தேகம் எழுந்து நிற்கின்றது. செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். எடப்பாடி பழனிசாமிக்கு அதிக கூட்டம் கூடுவதாக அண்ணாமலை கருத்து.
சென்னை அக்கரையில் நேற்று நடைபெற்ற பாஜக மையக்குழு கூட்டத்தில் தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை முக்கிய அறிவிப்பை வெளியிட்டார். அக்டோபர் மாதம் தொடக்கம் தமிழகத்தின் ஒவ்வொரு சட்டசபை தொகுதிகளிலும் பாஜக தலைவரும் நயினார் நாகேந்திரன் சுற்றுப்பயணம் மேற்கொள்வார் என தெரிவித்தார். மாவட்டங்களை தொடர்ந்து நிர்வாகிகள் மற்றும் சமுதாய தலைவர்கள் சந்திப்புகள் நடைபெறும். நாள்தோறும் மூன்று இடங்களில் தேர்தல் பிரசாரத்தையும் இரு இடங்களில் நேரடி வாக்காளர் சந்திப்பையும் மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் ஒவ்வொரு நாளும் ஒரு கூட்டத்தில் நயினார் மகேந்திரன் பங்கேற்று மக்களிடம் பேசுவார் என தெரிவித்துள்ளார். அதே நேரத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பரப்புரை சுற்றுப்பயணம் வெற்றிகரமாக நடைபெற்று வருவதாகவும் அதில் எதிர்பார்த்ததை விட கூடுதலாக மக்கள் திரளாக கலந்து கொள்வதாகவும் அண்ணாமலை மேலும் தெரிவித்துள்ளார். இந்த சுற்றுப்பயணத்தின் பயணங்களில் பாஜக தொண்டர்களும் உற்சாகமாக பங்கேற்று வருகின்றனர் என்றும் தெரிவித்துள்ளார். எடப்பாடியின் பேச்சு தேசிய ஜனநாயக கூட்டணியை வலுப்படுத்தும் வகையிலும் பாஜகவின் பங்களிப்பை பாராட்டும் வகையிலும் இருந்தது என்று அவர் தெரிவித்துள்ளார். அதிமுக மற்றும் பாஜக இடையே கடந்த சில மாதங்களாக ஏற்பட்ட விரிசல் தீர்ந்ததா என சந்தேகம் எழுந்தாலும் தற்போது தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சி தலைவர்களையும் ஒருங்கிணைத்து தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்ளும் திட்டம் அமைக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக அதிமுக ஆட்சியை காப்பாற்றியது பாஜக என எடப்பாடி பழனிசாமி கூறியது மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த அரசியல் செய்தியாக பார்க்கப்படுகின்றது. இதன் மூலம் எதிர்வரும் தேர்தலில் என்டிஏ கூட்டணியின் ஒற்றுமை மீண்டும் வலுப்பெறக்கூடும் என அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுகின்றது.
டெல்லியில் இந்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்துவிட்டு முகத்தை கைக்குட்டையால் மூடி வெளியேறிய இபிஎஸ்.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி செப்டம்பர் பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று டெல்லியில் இந்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்தார். இந்த சந்திப்பில் அதிமுக மூத்த தலைவர்கள் K P Munusamy, C V Shanmugam, S P Velumani மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எம் தம்பித்துரை, இன்பத்துரை ஆகியோர் உடனிருந்தனர். சந்திப்பின் முக்கிய நோக்கமாக பசும்பொன் உ முத்துராமலிங்க தேவருக்கு பாரத் ரத்னா விருது வழங்க வேண்டும் என்று கோரி கடிதம் அளித்ததாக இபிஎஸ் தெரிவித்திருந்தார். இருப்பினும் இந்த சந்திப்பு முடிந்து இபிஎஸ் வெளியே வந்தபோது அவர் முகத்தை கைக்குட்டையால் மூடியபடி காரில் சென்ற புகைப்படம் சமூக ஊடகங்களில் வைரலானது. இது அரசியல் வட்டாரங்களில் பெரும் பேசுபொருளாக வெடித்தது. சிலர் இது இபிஎஸ்ஸின் தர்ம சங்கடமான நிலையை காட்டுவதாகவும் பாஜகவுடனான பேச்சுவார்த்தைகளில் ஏற்பட்ட அழுத்தத்தை பிரதிபலிப்பதாகவும் கடுமையாக விமர்சித்தனர். இந்த விவகாரத்தில் டெல்லி சென்று அமித்ஷாவை திருட்டுத்தனமாக சந்தித்துவிட்டு முகத்தை மூடிக்கொண்டு திரும்புகின்றார். இது அதிமுகவின் சுதந்திரத்தை இழக்க செய்யும் செயல் என்று தினகரன் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த விமர்சனங்கள் இபிஎஸ்ஸின் பாஜக சார்பு நிலைப்பாடு குறித்து சர்ச்சையை தூண்டி அதிமுகவின் உள் ஒற்றுமையை மேலும் கேள்விக்குறியாக்கியுள்ளது. செய்திகளில் தொடர்பென உலகச் செய்திகள்.
காசாவில் மீண்டும் தரைவழி தாக்குதலை தொடங்கிய இஸ்ரேல்.
காசா முனையை நிர்வகித்து வரும் ஹமாஸ் ஆயுத குழுவினர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி இஸ்ரேலுக்குள் புகுந்து பயங்கரவாத தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலில் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தொன்பது இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டனர். மேலும் இஸ்ரேலில் இருந்து இருநூற்றி ஐம்பத்தொரு பேரை பணைய கைதிகளாக காசா முனைக்கு ஹமாஸ் கடத்தி சென்றது. இதையடுத்து ஹமாஸ் ஆயுதக்குழு மீது போர் அறிவித்த இஸ்ரேல் காசா முனையில் அதிரடி தாக்குதல் நடத்தி வருகின்றது. ஹமாஸ் கிளர்ச்சியாளர்களை முற்றிலும் ஒழிக்கும் வரை போர் தொடரும் என அறிவித்து பணைய கைதிகள் பரிமாற்றத்துக்கு பின்பும் போரை நீடித்து வருகின்றது இஸ்ரேல். இருந்த போதிலும் தரைவழியாக தீவிரமாக தாக்காமல் சந்தேக நபர்கள் உள்ள இடங்களை மட்டும் வான் வழியாக தாக்கி வந்தது. இந்த நிலையில் காசாவில் நேற்று முதல் மீண்டும் தரைவழி தாக்குதலையும் தொடங்கியுள்ளது இஸ்ரேல். அங்கு ஏற்கனவே இஸ்ரேல் ஹமாஸ் போரில் தொகுதி தொகுதியாக பல இடங்கள் அழிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் மீண்டும் தரைவழி போர் தொடங்கி இருப்பதால் பொதுமக்கள் அச்சம் அடைந்துள்ளனர்.
ஆயிரக்கணக்கானவர்கள் தங்கள் உடைமைகளுடன் காசாவை விட்டு வெளியேற ஆரம்பித்துள்ளனர். இருந்த போதிலும் லட்சக்கணக்கானவர்கள் இன்னும் அங்கு உள்ளனர். அமெரிக்கா உள்ளிட்ட உலக நாடுகள் போர் நிறுத்தத்துக்கு தீவிரம் காட்டி வரும் நிலையில் இஸ்ரேலின் இந்த தாக்குதல் போரை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்லும் என்றும் இது சுமூக முடிவை எட்ட முடியாத நிலைமைக்கு தள்ளக்கூடும் என்றும் மனித உரிமை ஆர்வலர்கள் கூறுகின்றார்கள். இதற்கிடையே காசா எரிந்து கொண்டிருக்கின்றது. இரவு முழுவதும் காலவரை கடுமையான குண்டுவீச்சுகள் நகரை தாக்கியது என்று இஸ்ரேலிய இராணுவ மந்திரி இஸ்ரேல் கட்ஸ் கூறியுள்ளார்.
இஸ்ரேலுக்கு எதிராக இஸ்லாமிய நாடுகள் புதிய இராணுவ கூட்டணியை உருவாக்க முயற்சி.
இஸ்ரேல் பாலஸ்தீன மோதல் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் நிலையில் மத்திய கிழக்கில் இஸ்ரேல் ஆதிக்கத்தை கட்டுப்படுத்தும் நோக்கில் அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகள் ஒன்றிணைந்து நேட்டோ போன்ற ஒரு இராணுவ கட்டமைப்பை உருவாக்க திட்டமிட்டுள்ளன. இது பற்றிய ஆலோசனை கூட்டம் ஒன்று இரண்டு நாட்களாக கட்டாரில் நடைபெற்றுள்ளது. தொடர்ச்சியாக மேலும் ஆலோசனை கூட்டங்கள் இடம்பெறும் எனவும் புதிய இராணுவ கூட்டு அணி அமைக்கப்படும் எனவும் சவுதி அரேபியாவின் என்பிசி செய்தி சேவை தெரிவித்துள்ளது. இக்கலந்துரையாடலில் சவுதி அரேபியா முக்கிய பங்கு வகிப்பதாகவும் அந்த செய்தி சேவை தெரிவித்துள்ளது. கலந்துரையாடலில் சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், ஒமான், பஹ்ரைன், பாகிஸ்தான், துருக்கி, எகிப்து உள்ளிட்ட நாற்பது இஸ்லாமிய நாடுகளின் பிரதிநிதிகள் பங்கு பெற்றிருந்தனர். மேற்கு மற்றும் ஐரோப்பிய நாடுகள் ஒன்றிணைந்து நேட்டோ என்ற இராணுவ கூட்டு அணியை அமெரிக்காவை மையப்படுத்தி உருவாக்கியிருப்பது போன்று இஸ்லாமிய நாடுகளை பாதுகாக்கும் நோக்கில் அரபு நாடுகளும் வேறு இஸ்லாமிய நாடுகளும் கூட்டாக இணைந்து புதிய இராணுவ அணியை உருவாக்குவது பற்றி விரிவாக ஆராய்கின்றன. கட்டார் நாட்டில் இது பற்றிய ஏற்பாட்டு கூட்டங்கள் இடம்பெற்று இடம்பெற்று வரும் நிலையில் நேற்று நேற்று முன்தினம் தொடர் சந்திப்புகள் இடம்பெற்றதாக கட்டார் அரசு கூறியுள்ளது. இஸ்ரேலுக்கும் அதனை சுற்றியுள்ள இஸ்லாமிய நாடுகளுக்கும் இடையே இராணுவ மோதல்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வரும் பின்னணியில் இவ்வாறான புதிய யோசனை ஒன்றை கட்டார் அரசு முன்வைத்திருக்கின்றது. மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் மொத்தம் பதினாறு நாடுகள் உள்ளன. பதினைந்து நாடுகள் இஸ்லாமிய அரபு நாடுகள். இவற்றில் இஸ்ரேல் அரசு மாத்திரம் யூத கிறிஸ்தவ நாடாக உள்ள நிலையில் புதிய இராணுவ கூட்டு ஒன்றை இஸ்லாமிய நாடுகள் ஒன்றிணைந்து உருவாக்கினால் புவிசார் அரசியல் ரீதியில் மத்திய கிழக்கில் மேலும் மாற்றங்கள் வரக்கூடும் என சர்வதேச ஊடகங்கள் கூறுகின்றன. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மெய்வெளியின் மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot meiveli dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.